வணக்கம் மக்களே, உங்களுடைய கல்லீரலை ஆரோக்கியமாக பாதுகாத்து கொள்ள உணவுகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். உடலில் பலவிதமான செயல்பாடுகளை செய்யக்கூடிய முக்கிய உறுப்பு என்ன அப்படின்னா கல்லீரல் தாங்க. கல்லீரல் ரத்தத்தை நச்சுத்தன்மையாக்க உதவுறது மட்டுமல்லாமல் ஊட்ட சக்திகளை சரியான முறையில் ஜீரணிக்கவும் உதவுது. கல்லீரல் ஒரு சேமிப்பு உறுப்பாகவும் செயல்படுது. ஏன் அப்படின்னா இது அவசர காலத்தில் பயன்படுத்தப்படும் கிளைஜோன் வடிவத்தில் குளுக்கோஸை சேமிக்க உதவுது. எனவே உங்களுடைய கல்லீரலுக்கு நல்லது மற்றும் உங்களுடைய கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவக்கூடிய ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் சாப்பிட வேணும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலான்றதை நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஓட்ஸ், கிரீன்பெர்ரி, ஆலிவ் எண்ணெய், பூண்டு உள்ளிட்ட பல்வேறு வகையான உணவுகள் மற்றும் பானங்கள் கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை நல்லாவே பாதுகாத்துக்கும். ஒவ்வொரு ஆபத்து காரணிகளையும் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னாலும் குறிப்பிட்ட உணவுகளை நம்ம சாப்பிட்றது நம்மளுடைய கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கும். ஸோ ஒன்றொன்னா உங்களுக்கு சொல்கிறேன். முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா காஃபி. உங்களுடைய கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க காஃபி சிறந்தது. காலையில் எழுந்த உடனே மோஸ்ட்டாக எல்லாரும் லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒன்று அப்படின்னா காஃபி தான். ஸோ இதை கேட்டு ஆச்சரியமே படுவீங்க. பல்வேறு நோய்கள்லேருந்து கல்லீரலை பாதுகாக்க காஃபி உதவுது அப்படின்னு ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ காஃபி குடிப்பது கல்லீரல் அலர்ஜியின் அபாயத்தை குறைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. கல்லீரலை ஏற்படக்கூடிய புற்றுநோய் அபாயத்தை குறைக்கவும் உதவுது. ஸோ நாள்பட்ட கல்லீரல் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்க காஃபி குடித்து நம்ம ஆரோக்கியமான உடலை பராமரிக்கலாம். ஸோ அளவுக்கு அதிகமான காஃபி நல்லது கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு கப் காஃபி உங்களுக்கு போதுமானது. ஏன்னா அதில் காஃபின் அப்படின்ற ஒன்று இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம ஒரு கப் மேலே குடித்தோம்னா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ உங்களுடைய கல்லீரலுக்கு மற்றொரு பயனுள்ள உணவு அப்படின்னா பச்சை தேயிலை. ஸோ க்ரீன் டீ ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் எடை குறைப்புக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஒரு க்ரீன் டீ இது பல ஆரோக்கிய நன்மைகள் மற்றும் குறிப்பாக உங்களுடைய கல்லீரலுக்கு உதவுது. க்ரீன் டீ குடிப்பது உங்களுடைய உடலை நச்சுத்தன்மையாக்க உதவுறது மட்டும் அல்லாமல் கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுது. ஸோ இது என்சைமின் அளவை மேம்படுத்த உதவுது மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்க உதவுது. க்ரீன் டீ ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்க பயன்படுறதுனால உங்களுடைய கல்லீரல் புற்றுநோய் ஏற்படும் அபாயத்தை குறைக்க உதவுது அப்படின்ற மாதிரி ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா கிரான்பெரி, ப்ளூபெர்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய வகை பழங்கள்.
கிரான்பெரி மற்றும் ப்ளூபெர்ரி ஆன்டி ஆக்சிடென்ட்களின் வளமான ஆதாரங்கள் மற்றும் இயற்கையான கல்லீரல் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுது. குருதி நெல்லி, அவுரி நெல்லி தொடர்ந்து நம்ம சாப்பிட்றது உங்களுடைய கல்லீரல் சேதத்துலேருந்து உங்களுடைய உடலையும் கல்லீரலையும் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கும். இந்த மாதிரி பெரிய வகைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுடைய உடலில் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா வந்து இது இருக்குது. அதனால் தொடர்ந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ கல்லீரல் புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுப்பதில் இந்த குருதி நெல்லி மற்றும் அவுரி நெல்லிகள் உதவுறதா ஆய்வுகள் தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய வழக்கமான உணவில் இந்த பெரிகளை சேர்ப்பதன் மூலம் உங்களுடைய கல்லீரலுக்கு தேவையான ஆக்சிஜனேற்றங்களை கண்டிப்பாக வழங்க முடியும். அதனால் குருதி நெல்லி, அவுரி நெல்லி, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி இந்த மாதிரி பெரிய வகைகள் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தவை அப்படின்றதுனால உங்களுடைய இதயத்திற்குமே பாதுகாப்பை அளிக்கக்கூடியவை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா திராட்சை பழம். ஸோ திராட்சை பழம் ஆக்சிஜனேற்றத்தின் வளமான ஒரு மூலம். ஸோ திராட்சை பழம் என்ன பண்ணுதுன்னா கல்லீரல் புற்றுநோய் உருவாகக்கூடிய அந்த உயிரணுக்களுடைய உற்பத்தி அபாயத்தை குறைப்பதன் மூலமும் வீக்கத்தை குறைப்பதன் மூலமும் கல்லீரலை பாதுகாக்குது. இந்த உணவை உட்கொள்வது கல்லீரல் கொழுப்பு செல்கள் அபாயத்தை வந்து குறைக்க உதவுது. கல்லீரலுடைய கொழுப்பு சேரும் அபாயத்தை குறைக்கும். ஸோ கல்லீரலுடைய நொதிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இதில் இருக்குது. இதுவும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த ஒன்று. ஸோ திராட்சை பழம், கருப்பு திராட்சை முக்கியமாக அந்த விதையுடன் இருக்கக்கூடிய திராட்சைகளை தேடி தேடி எடுத்துக்கோங்க. ஸோ சீட்லெஸ் திராட்சையை நம்ம எடுத்துக்கிறத விட இந்த மாதிரி விதைகள் உள்ள திராட்சை எடுத்துக்கிறது இன்னும் நிறைய நன்மைகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ யாருக்கெல்லாம் வந்து காய்கறி ரொம்ப பிடிக்கும்? பீட்ரூட். ஸோ வந்து ரத்த கலராக இருக்கக்கூடிய இந்த ஒரு காய்கறி நிறைய வேலைகளை செய்து நம்மளுடைய உடலை ரத்தத்தை வந்து அதிகரிக்கிறது. அனிமியா போன்ற ரத்த சோகை நோயை வந்து போக்கணும் அப்படின்னா தினமும் பீட்ரூட் சாப்பிடணும். ஸோ பீட்ரூட் சாறு ஆரோக்கியமான கல்லீரலுடைய செயல்பாட்டை ஊக்குவிக்கும் ஒரு சிறந்த ஒரு உணவாக நம்பப்படுது. பல பிரச்சனைகளில் இருந்தும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்க பீட்ரூட் சாறு குடிக்க பரிந்துரைக்கிறாங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் நைட்ரேட்டுகள் இருக்குது. அவை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை நிர்வகிக்க உதவுகின்றன. ஸோ கல்லீரலுடைய வீக்கத்தை குறைக்குது. இது வந்து கல்லீரலை வந்து நச்சுத்தன்மைக்கு வந்து ஏற்படாமல் பாதுகாத்து உடலை ஆரோக்கியமான விஷயங்களை வந்து அதிகரிக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்தணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் பிடித்த ஒன்று அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா பீட்ரூட், அக்ரூட் பருப்புகள்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவீங்களா? ஸோ அக்ரூட் பருப்புகள் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், குல்தாயோன் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கக்கூடிய பிற ஊட்டச்சத்துக்களுடைய நல்ல மூலமாகும்.
கண்டிப்பாக நீங்கள் அக்ரூட் பருப்புகள்லாம் தேடி தேடி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அவ்வளோ ஆரோக்கியங்களை இந்த அக்ரூட் பருப்புகள் நமக்கு கொடுக்குது. ஸோ அந்த மூளை வளர்ச்சியை பாதுகாக்க கூட இந்த ஒரு பருப்புகள் வந்து பயன்படுது. அடுத்த விஷயம் பூண்டு. பூண்டில் வந்து சல்ஃபர் சேர்மங்கள் இருக்குது. இந்த பூண்டு, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி போன்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்துது. குறிப்பாக செரிமான ஆரோக்கியம், கல்லீரல் நொதிகளை செயல்படுத்துது, நச்சுத்தன்மையை வந்து நீக்கி நம்மளுடைய ஒட்டுமொத்த கல்லீரல் செயல்பாட்டை ஆதரிக்க ஒரு அற்புதமான விஷயமா வந்து இது இருக்குதுன்றதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. எனவே மக்களே, மஞ்சள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? ஸோ மஞ்சள் என்ன இருக்குது? குர்குமின் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இதில் நிறையவே வந்து பார்த்திங்கன்னா கிருமி நாசினி பண்புகள் இருக்கிறதுனால சக்தி வாய்ந்த ஒரு அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டு இருக்கு. இது கல்லீரலை பாதுகாக்கவும் அதன் செயல்பாடுகளை ஆதரிக்கவும் பல்வேறு நன்மைகளை செய்கிறதுனால மஞ்சள், பூண்டு, இஞ்சி இது மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து அப்பப்போ பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஸோ நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே தெரியும் பச்சை இலை காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. ஸோ கீரை, முட்டைக்கோஸ் மற்றும் காலாட்கீரைகள் போன்ற இலைக்கீரைகள் கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் அதிக ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கம் கொண்டது. So vitamin C, vitamin E மற்றும் பீட்டா கரோட்டின் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடியேட்டர்களை நடுநிலையாக்குவதற்கும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைப்பதற்கும் உதவுது. ஸோ குளோரோஃபில் நிறைந்தது. அவை நச்சுகளை அகற்றுவதன் மூலம் கல்லீரலில் நச்சுத்தன்மை செயல்முறைக்கு உதவுது. மற்றும் நிறையவே வந்து பிரச்சனைகள் நம்மளுடைய உடலில் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது நச்சு நீக்கியாக வந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இந்த காய்கறிகள் நமக்கு கொடுக்குது. ஸோ கல்லீரலில் கொழுப்பை படிவதை தடுக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா குளுக்கோசினோட்டுகள் போன்ற கலவைகள் நச்சு நீக்கக்கூடிய நொதிகளை உருவாக்க வந்து உதவுது. ஸோ ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்கும் வந்து பங்களிக்க நம்ம வந்து இதை பயன்படுத்தலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கொட்டை வகைகள். ஸோ கொட்டை வகைகளில் நிறையவே வகைகள் இருக்குது. பீன்ஸ், அதுக்கப்புறம் வந்து சோயா பீன்ஸ் இதெல்லாம் வந்து நல்லது. பச்சை பயிறு, மூக்கல்ல, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிறது நிறையவே வந்து அற்புதங்களை செய்யும். கொட்டைகள் கல்லீரலுடைய ஆரோக்கியத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவை வைட்டமின் இ போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கல்லீரலில் உள்ள கொழுப்பை வந்து குறைக்க கொட்டைகள் உதவுறதா வந்து நம்பப்படுது. அதிக கொட்டைகளை உட்கொள்பவர்களுக்கு ஆல்கஹால் அல்லாத கல்லீரல் நோயால் பாதிக்கப்படுவதற்கான ஆபத்து குறையுது அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால கொட்டைகள் உங்களுடைய கல்லீரல் ஆரோக்கியமான ஒரு செயல்பாட்டை ஆதரிக்கும். அதனால வந்து எந்த ஒரு சேதமும் ஏற்படாமல் நம்மளுடைய கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கணும், நச்சுத்தன்மையிலிருந்து போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து பயன்படுத்துறது தவறு கிடையாது மக்களே. அனைத்தும் நம்ம தினமும் சாப்பிடக்கூடிய நம்மளுடைய உணவில் சேர்க்கக்கூடிய விஷயங்கள் தான். அதை நம்ம பார்த்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டு நம்ம அப்படி வந்து நம்மளுடைய உடலை பாதுகாத்துட்டு வந்தால் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். எனவே மக்களே, இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும், பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.